உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வழக்கமான ஒரு சராசரியான தேர்தல் அல்ல. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும் ஒருங்கிணைந்து முன்னெடுத்திருக்கிற ஒரு மாபெரும் மக்கள் யுத்தம் இது. ஒருபுறம் பிஜேபி கும்பல், சங் பரிவார் கும்பல், இன்னொருபுறம் ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்கள். மக்களுக்கும் கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற யுத்தம்தான் இந்த தேர்தல். தமிழ்நாட்டு எல்லையோடு தனது தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் rahul gandhi அவர்களோடு கைகோர்த்து நின்று மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற அகில இந்திய அளவிலான தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்த பெருமை நம்முடைய தளபதி மாண்புமிகு முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை சாரும். ஏன் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிஜேபி ஆட்சியிலே கடந்த பத்தாண்டு கால ஆட்சியிலே கடுமையான அச்சுறுத்தல். தமிழ்நாட்டில் நாம் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறோம். வேறு மாநிலங்களில் தேவாலயங்களை இடிப்பதும் பைபிளை கொளுத்துவதும் இஸ்லாமியர்களை அடிப்பதும் கொலை செய்வதும் மசூதிகளை இடிப்பதும் போன்ற நடவடிக்கைகளில் தமிழ்நாட்டை தாண்டி வடக்கே போனால் எல்லா இடங்களிலும் அதுதான் நிலைமை. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நாடு பெருங்கேட்டுக்குள் போய் சிக்கிக் கொள்ளும். மீண்டும் மோடி பிரதமர் ஆனால் ரேஷன் கடைகள் இருக்காது. தம்பி இருங்க, நான் மாலை வாங்கிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் வாங்கிக்கிறேன், கொஞ்சம் இருங்க. தம்பி வேட்டை வரும் போல இருங்க. நாம சொல்றது வந்து கேட்காம போயிடும், கொஞ்சம் கூச்சல் போடாது. இவ்வளவு பேர் நின்று இருக்கீங்க, அஞ்சாறு கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது மெசேஜ் சொல்லணும் இல்லையா? பத்து வருஷமா நான் என்ன அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி நாடு முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலும் நான் பேசுகிறேன். மோடி மீண்டும் பிரதமராவது நாட்டுக்கு பெரும் கேடு. இது எதுவும் ஓட்டுக்காக நாம பேசல, எம் thirumavalavan எம்பி ஆகணுங்கிறதுக்காக பேசல. இந்த நாட்டை காப்பாற்றி ஆக வேண்டும். இந்த நாசக்கார கும்பலிடமிருந்து, பாசிச கும்பலிடமிருந்து, மக்கள் விரோத கும்பலிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதுதான் தளபதியின் கவலை, அதுதான் rahul gandhi இன் கவலை. அதனால்தான் thirumavalavan தளபதி கைகளை கட்டி இறுக பற்றி நிற்கிறார், இந்த கூட்டணியிலே இருக்கிறார். தயவு கூர்ந்து நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். இது வெறும் தேர்தல் திருவிழா அல்ல, வேண்டியவர்களுக்கு வாக்களிப்பது என்று கடந்து போவதற்கு. நாடு பெரிய சிக்கலில் சிக்கி இருக்கிறது, மாட்டி இருக்கிறது.
கட்சி சார சாராத பலரும் கவலைப்படுகிறார்கள். இந்த ஆட்சியை தொலைக்காமல் விடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக் கொண்டு பலரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் கட்சி சார்பற்ற நிலையில. அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள். கோவையிலே நடந்த கூட்டத்திலே rahul gandhi பேசினார், நான் இதுவரையில் யாரையும் அண்ணன் என்று சொன்னதில்லை, இங்கே மு க ஸ்டாலின் அவர்களை என் அண்ணனாக ஏற்றுக்கொள்கிறேன், அவரை நான் அண்ணன் என்று அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார் என்றால் அதற்கு என்ன காரணம்? வெறும் உணர்ச்சியப்பட்ட அல்ல. ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே மாதிரி சிந்தனை உள்ளவர்கள். கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து. நாம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம இந்த அபாயம் தெரியல. டெல்லியில எத்தனை இடங்கள்ல பாஸ்டர்களை வளைச்சு வளைச்சு அடிச்சாங்க தெரியுமா? எத்தனை தேவாலயங்களை வந்து போய் உள்ள புகுந்து தாக்குனாங்க தெரியுமா? ஒவ்வொரு வருஷம் நியூ இயர் கொண்டாடும் போதெல்லாம் ஈரோடு, திருப்பூர், கரூர் இந்த மாதிரி இடங்கள்ல பல இடங்கள்ல மதுரையெல்லாம் பைபிளை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் லேசா பரவுது. அது கோயம்புத்தூர்ல இருந்து பரவுது. அதனாலதான் கோயம்புத்தூர்ல குறி வச்சு rahul gandhi நம்முடைய தளபதி அவர்களும் கூட்டம் போட்டாங்க. தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அங்க போட்டியிடுறதுனால அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அருமை தோழர்களே, இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால், மோடி மீண்டும் பிரதமராக விடாமல் தடுக்க வேண்டுமானால் rahul gandhi இன் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். rahul gandhi இன் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். மிக மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள் இது. என்னை வெற்றி பெற வையுங்கள் என்று நான் கேட்பதை விட தளபதி அவர்களை வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்க வந்திருக்கிறேன். இல்லைன்னா கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் இங்கே பாதுகாப்பற்ற நிலையில் தான் வாழக்கூடிய நிலை ஏற்படும். அவர் இன்னைக்கு துணிஞ்சு முடிவெடுத்திருக்கிறார். பிஜேபி போய் சேர்ந்தா அவருக்கு பிரச்சனை கிடையாது, எந்த பிரச்சனையும் வராது. ஆனா என்ன நெருக்கடி வந்தாலும் பரவாயில்ல, நான் காங்கிரஸோடு நிற்பேங்கிறார். அதுதான் தளபதி, அதுதான் மு க ஸ்டாலின், அதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். என்ன காரணம்? இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நாங்களே பாதுகாப்பு அரணாக இருப்போம். அதுதான் இன்றைக்கு இந்த கூட்டணி விடுக்கிற அறைகூவல். தோழர்களே, மோடி மீண்டும் பிரதமரானால் கவனமா கேளுங்க, ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் கவனமா கேளுங்க, நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமர் ஆனால் இடஒதுக்கீடே இருக்காது. எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இடஒதுக்கீட்டை வைத்து விடுவார்கள். இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கூச்சப்படாதீர்கள். அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டமே இருக்காது மோடி மீண்டும் பிரதமரானால். மிக பெரும் ஆபத்திலே சிக்கியிருக்கிறோம். இன்னைக்கு பதினாலு நாளா நான் பிரச்சாரம் பண்றேன். எனக்கு ஓட்டு போடுங்க நான் ஒரு இடத்துலையும் கேட்கல. நாட்டை காப்பாற்றுங்கள், தளபதியின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்றுதான் நான் கேட்டு வருகிறேன். நாட்டை காப்பாற்றுங்கள், அதற்கு தளபதி அவர்களின் கரங்களையும் rahul gandhi அவர்களின் அவங்க ரெண்டு பேர் தான் இன்னைக்கு மிக முக்கியமான தேசிய அரசியலை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள். அவங்களோட தான் மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருக்கிறோம். மம்தா பானர்ஜியா இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலா இருந்தாலும் மற்ற தலைவர்களாக இருந்தாலும் அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இரண்டு பெரும் சக்திகள். ஒருபுறம் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு புறம் rahul gandhi அவர்கள். எனது அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கேட்டு சிறப்பான வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.